என்ன நீங்க உயர்த்துவீங்கன்னு சொன்னீங்க, ஆனா என்ன வந்து சிறுமைப்படுத்துற அளவுக்கல்லவா நான் இப்படி இருக்கிறேன் என்று சொல்லும் போது, மனுஷன் எல்லாம் என் தலை மேல ஏறி போறாங்களேன்னு சொல்லும் போது, யோசேப்ப கர்த்தர் விலங்கிடப்பட்டு கொண்டு போகப்பட்ட இடத்துல அதிபதியாய் உயர்த்தினார் அல்லவா, அவர்களுக்கு இருந்தது போல. ஒரு தேவ பிள்ளையுடைய நம்பிக்கை இதுதான். ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, நாம் நம்முடைய பாதை எப்படி பார்க்கிறோம் தெரியுமா? எப்படி பார்க்கிறோம் தெரியுமா? ஒரு முனையிலிருந்து பார்க்கிறோம். என் முன்னாடி இப்படி ஒரு பாதை இருக்குன்னு நான் இங்க இருந்து பார்க்கிறேன். என் கண்ணுக்கு எவ்வளவு தூரம் தென்படுதோ அவ்வளவுதான் எனக்கு தெரியும். ஆனா ஆண்டவர் எப்படி பார்ப்பார்னா மேல இருந்து பார்ப்பார். கீழே இருந்து ஒரு சைட்ல இருந்து பார்க்கிறதுக்கும் மேல இருந்து பார்க்கிறதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, மேல இருந்து பார்த்தா இந்த எண்டும் தெரியும், இந்த எண்டும்.